அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை செட்டிப்பட்டு கிராமத்துக்கு, புதுச்சேரியில் இருக்குது செட்டிப்பட்டு கிராமம். ஸோ அங்கே வந்துட்டு நம்ம ஆனந்த் என்கின்ற ஒரு தம்பிக்கு இந்த வலை கொடுத்தோம். கொடுத்து ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் இந்த வலையை தான் நமக்கு ரிப்பேர் கொடுத்தாப்புல. ஆஹ் அவர் புது வலை அதுக்கு பதில் ஒன்று வாங்கிட்டு போனார். அதுவுமே பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வலை எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு வலை வந்துட்டு ரொம்ப டேமேஜாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. குறு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நல்லா கிழிந்ததுக்கப்புறம் நம்ம வலையை ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், வலைலாம் எப்படி ரொம்ப கிழிஞ்சு அடி போட்டிருக்கு பாருங்கள். ஸோ இது வந்து ஒன்றரை வருடங்களுக்கு நல்ல ஒரு மீன்கள் பிடிச்சி நல்ல வருமானத்தை ஓரளவுக்கு ஈட்டினார் என்கிட்ட சொன்னாப்புல. ஸோ உள்கையெல்லாம் நல்லா இருக்குது, எதுவும் எந்த டேமேஜும் இல்லை, வெறும் வலையை மட்டும் மாற்றுங்க அப்படின்னாரு. பத்து அடிக்கு மாற்றி கொடுங்கண்ணா, உள்ளே இறங்கி வாட்டுற மாதிரி அப்படின்னாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா புது வலை அதுக்கு பதில் வாங்கிட்டாப்புல, பாதி நூல் பாதி நரம்பு. அந்த வலை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெருசாக பதினாலு அடி கொடுத்தாச்சு. ஸோ இதை பத்து அடியாக மாற்ற போகிறோம். எப்படி இருக்குன்றதை பார்த்து வலையை பாருங்கள். பழைய வலையை வந்து நம்ம புது வலையாக புதுப்பிச்சாச்சு. அதே ஆறு.